ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக 5வது டெஸ்ட் போட்டி நாங்கள் வெற்றி பெறுவோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னே தப்பெல்லாம் திருத்திட்டு கண்டிப்பாக இந்த 5வது டெஸ்ட் போட்டி நாங்கள் வெற்றி பெற்றே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிட்னிக்கு வந்தோடனே நாளைக்கு தொடங்க போகிற India versus Australia 5th test போட்டி குறித்து இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த போட்டி குறித்தும் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நாளைக்கு தொடங்கும் போது சிட்னியில் 5வது டெஸ்ட் போட்டி. அதுக்கு முன்னே பத்திரிகையாளர் சந்திப்பில் கேப்டன் ரோஹித் சர்மா என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னே நடந்ததெல்லாம் மறக்க வேண்டிய ஒரு இதுவாக இருக்குது, கண்டிப்பாக அதை நாங்கள் மறந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக நியூ இயர் வந்திருக்கு, கண்டிப்பாக இந்த வருஷத்துலேருந்து நல்லா பண்ணணும்னு நாங்கள் நினச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 5வது டெஸ்ட் போட்டி கட்டாயம் நாங்கள் வெற்றி பெற்று தீரணும். அப்போ மட்டும்தான் அந்த ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கு ஒரு மைனாரிட்டி வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னே நடந்தது நாங்கள் மறந்துட்டு கண்டிப்பாக அடுத்த போட்டி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். இந்த சீரீஸ் லெவல் பண்ணுறது மட்டும்தான் எங்களோட நோக்கமாக இருக்குது. நல்ல ஒரு வீரர்கள் கொண்டு பிளேயிங் லெவல் வந்து கண்டிப்பாக அடுத்த டெஸ்ட் போட்டி நாங்கள் வெற்றி பெற்றே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹித் சர்மா ஓப்பனாகவே பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னே நடந்ததெல்லாம் முடிச்சிடணும். இந்த மாதிரி நடந்ததெல்லாம் தோற்றோம் ஜெயிச்சதெல்லாம் ஓகே. புது வருஷம் புதுசாக ஆட போகிற இப்போ தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக நல்லா தொடக்கம் கொடுத்தே ஆகணுங்க இந்திய அணி. ஏன்னா சிட்னியில் வந்து நல்ல மெமரிஸ் இருக்குது. விராட் கோலி 100 அடிச்சிருக்காரு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விராட் கோலி அப்புறம் ரோஹித் சர்மா கூட நல்லா பண்ணியிருக்காரு. கேஎல் ராகுல் நல்லா ஆடிருக்காரு. எல்லா பிளேயருக்கும் நல்ல மெமரிஸ் இருக்குது. இதில் கண்டிப்பாக இதில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். அதேமாரி நாளைக்கு ஜெயிச்சா ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லதுங்க. ஏன்னா சீரீஸ் ட்ரா பண்ணி அந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி நம்ம இந்தியாவுக்கு திருப்பி எடுத்துகிட்டு போகலாம். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி நாளைக்கு நல்ல ஒரு பிளேயிங் லெவல் எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா இப்போ கேட்டிங்கன்னா ஆகாஷ் தீப் கூட இன்ஜுரி ஆகிருக்கு, அவர் கூட அடுத்த போட்டி விளையாட மாட்டார்னு சொல்லிட்டு அதிகாரபூர்வமாக சொல்லிட்டாங்க. அவருக்கு பதில் யார், வாஷிங்டன் சுந்தர் கண்டினியூ பண்ணுறாரா, ரவீந்திர ஜடேஜா கண்டினியூ பண்ணுறாரா, அப்புறம் நம்ம கில்லு வராரான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. அதுக்கு ஈவினிங்குள்ளே தெரிஞ்சிடும் இந்திய அணி எந்த அளவுக்கு எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவலில் வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் கண்டிப்பாக பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்திய அணியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன கேட்டால் என்ன தான் கில்லை எடுத்துகிட்டு வந்தால் கூட ரோஹித் சர்மா ஓப்பனிங்கே ஆடுவாரா, திருப்பி டவுன் the order வருவாரா, இல்லை கில்லை தூக்கி டவுன் the order போடுவாங்களான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்வி இருக்குது. அது என்ன பிளேயிங் லெவல் எதுன்னு சொல்ல இது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணல, வந்தோடனே பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஆகாஷ் தீப்புக்கு இன்ஜுரி ஆயிருக்கு, எந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளர் எடுத்துகிட்டு வரலாம்? பிரதீஷ் கிருஷ்ணா இருக்கார், அவர் எடுத்துகிட்டு வரலாமா? அப்புறம் ஹர்ஷித் ராணா இருக்கார், அவர் எடுத்துகிட்டு வரலாமா? முகேஷ் குமார் இருக்காங்க, அவர் எடுத்துகிட்டு வரலாமா? யார் எடுத்துகிட்டு வரலாம்? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் 5th test போட்டி இந்திய அணி வின் பண்ணுமா பண்ணாதான் உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு அதுவும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கிறனா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.